பிரியமான சத்தியவசன நேயர்களே, இன்னும் ஒரு நிகழ்ச்சி கூடாக உங்களிடம் வருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தாவீது என்ற ஒரு மனிதன், மந்தை மேய்ப்பனாயிருந்தவன், சிறியவற்றில் உண்மையாயிருந்தான். ஆண்டவர் தன் ஜனங்களை மேய்க்க பொறுப்பை கொடுத்தார். ஆண்டவரை நம்பி காரியங்களை செய்தவர். தாவீதுட வாழ்க்கையில் நாங்கள் பார்க்குறோம், ஒரு நல்ல நண்பனாயிருந்தான். தாவீது ஜொனத்தான், ஜொனத்தன்னு சொல்லுவோம், யோனத்தான், ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்கள். இவங்களுக்கு இடையில் இந்த நட்பு ஏற்பட காரணம் என்ன? ஒரு முறை கோலியாத் என்ற ஒரு அரக்கன் வந்து யோனத்தாண்ட சேனையை நடுங்க வைத்தான். யோனத்தானும் ஒரு வீரன். ஒரு முறை தனியாக போய் தன்னோடையும் தண்ட பொடிகாடோடையும் போய் அறுநூறு போர் வீரர்களோட போராடினவன். ஆனால் இந்த இடத்துல ஏன் பயந்தான்னு தெரியல, அல்லது தகப்பன் விட இல்லையோ தெரியா யுத்தம் செய்ய. எப்படி இருந்தாலும் யாருமே முன்னுக்கு வரல. கோலியாத்தது நாற்பது நாள் சொல்கிறோம், ஒன் டு ஒன் ஃபைட்டுக்கு வாங்கன்னு ஒருத்தருமே வரல. அந்த நேரத்தில் இளம் வாலிபன் தாவீது போயிட்டு ஆண்டவரை நம்பி கோலியாத்தோடு அவன் கிட்ட போய் கவனை வச்சு கல்லடிச்சு அவனை விளத்தட்டி அவன்ட வாழையை எடுத்து அவனை வெற்றி வெற்றி பெற்று அவனோட தைரியத்தை பார்த்தோன்ன, யோனத்தானும் ஒரு வீரன், தாவீதும் வீரன். ரெண்டு பேருக்கும் தைரியம் பொதுவான காரியமாக இருந்துச்சு. பொதுவான காரியங்கள் தான் எங்களை நட்பு இணைக்கும் தானே. ரெண்டு பேருக்கு இசையில் விருப்பம்னா அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாகுவாங்க. ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு காரியம் இருக்கும்போது இவங்களுக்கு இடையில ரெண்டு பேருக்கு இடையில பொதுவாக இருந்த காரியம் வந்து தைரியம். தைரியமாய் செயல்பட்டாங்க. தாவீது கோலியாத்தை கொன்னொன்ன ஜொனத்தாண்டு இருதயம் தாவீது இருதயத்தோடு நெருக்கமாக வந்துச்சு. ஒன்று சாமுவேல் பதினெட்டில் நாங்கள் முதலாம் வசனத்துலேருந்து பார்க்குறோம். அவன் சவுலோடே பேசி முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோடு ஒன்றாய் இசைந்து அவனோட ரெண்டு பேரோட ஆத்துமாக்களும் இணைஞ்சிட்டுன்னு யோனத்தான் அவனை தன் உயிரை போல் சிநேகித்தான். தாவீதை தன் உயிரை போல சிநேகித்தான். அப்புறம் யோனத்தான் தாவீதை தன் ஆத்மாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்ட ஒரு அக்ரிமெண்ட், உடன்படிக்கை பண்ணி கொண்டாங்க. யோனத்தான் போர்த்து கொண்ட சால்வையை கலட்டி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையும் தாவீது கொடுத்தான். தாவீதை சமமாக நடத்தினான். ராஜ வஸ்திரங்களை தரிப்பித்தான். அப்புறம் தாவீதும் யோனத்தானும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு இடையில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வாசித்து பாருங்க. ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் ஒரு சுயநலமற்ற அன்பு அவங்களுக்கு இடையில காணப்பட்டுச்சு. திடீர்னு சவுல் தா ஜொனத்தாண்ட அப்பா, யோனத்தான் ஒரு இளவரசன், இளவரசனுக்கும் தாவீதுக்கும் இடையிலான இந்த நட்பு. ஒரு நாள் சவுல்ங்கிற அரசன் என்ன செய்கிறான், அவன் பயப்படுறான். தாவீது வந்து மேலே வந்துட்டான்னா எந்த மகனுக்கு அரசாட்சி கிடைக்காது, அவன் அரசன் ஆயிரும். அவன் தாவீதை பகைக்க பார்க்குறான், தாவீது மேலே பொறாம கொள்றான், தாவீதை கொல்ல முயற்சிக்கிறான். அந்த நேரத்தில் யோனத்தான் என்ன சொல்கிறான், நான் இல்லை ராஜாவாகணும், தாவீது தான் ராஜாவாகணும், நான் ரெண்டாவது ஆகணும். எந்த ஃப்ரெண்ட் என்னை விட மேலே, எந்த நண்பன் என்னை விட மேலே வந்தால் எனக்கு சந்தோஷங்கிற ஒரு மனப்பான்மை யோனத்தானுக்கு இருந்துச்சு. நீங்கள் பா தாவீது ஒரு முறை சோர்வடைகிறவங்க கூட அப்பா என்னை கொல்ல பார்க்குறார், ரொம்ப சோர்வடையும் போது யோனத்தான் சொல்கிறார், நீர் பயப்பட வேண்டாம், என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மை கண்டுபிடிக்க மாட்டாது.
எங்கட அப்பா உன்னை பிடிக்க மாட்டார், பயப்படாதீங்க. நீ இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இருப்பாய், அப்பொழுது நான் உனக்கு ரெண்டாவதாக இருப்பேன். அப்படி நடக்கும் என்று என் தகப்பனாகிய சவுலும் அது. இவன் தான் அடுத்த ராஜா, தண்ட பதவிக்கு இன்னொருத்தன் வரப்போறான். ஆனாலும் அவன் என்ற நண்பன், அவன் ராஜாவாகணும், நான் ரெண்டாவதாக இருக்கிறேன். என்ன விதமான ஒரு சுயநலமற்ற ஒரு அன்பு. தண்ட நண்பன் தன்னை விட மேலே வரணும், தன்னை விட நல்லா வரணும்னு விரும்புகிறான். இன்றைக்கி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு பெண்ணை விரும்பத்தவங்கன்னா அன்றைக்கி பிரச்சனை வருது. ஏதாவது ஒருத்தனுக்கு நல்ல பதவி கிடைச்சா பொறாமல் வருது. எந்த நண்பன் என்னை விட நல்ல நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் சந்தோஷப்படுறோமா? ஒருவருக்கு ஒருவர் விசுவாசமாக இருந்தாங்க. அவங்களோட நட்பில் அந்த விசுவாசத்தன்மை, ஒருவருக்கு ஒருவர் they were loyal to each other. பிரச்சனைகள் வரும்போது வெளிப்படையாக பேசி தீர்த்தாங்க. சில நேரங்களில் ஒரு பக்கம் நீங்கள் பாருங்க, தன் மகன் என்ன நேசிக்கிறான், அப்பா என்ன கொல்ல பார்க்குறான். இவனுக்கு சரியான அப்செட்டில் சொல்கிறான், உங்களோட அப்பா என்ன கொல்ல பார்க்குறாரு, இப்படி நடக்குதுன்னு சொல்லி சொல்லும்பொழுது அப்போ என்ன செய்கிறா, சொல்கிறேன், உங்களோட அப்பாவுக்கு நான் நான் என்ன அநியாயம் செய்தேன், அவரை என்ன கொல்ல பார்க்குறான். உள்ளத்தில் இருக்கிற வேதனைகளை ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஓப்பனாக பேசி கொள்கிறாங்க. நாங்கள் நிறைய நேரங்களில் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு போலியான ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு மேலோட்டமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது. அவன் எனக்கு ஏதாவது செய்துட்டான், ஏதாவது சொல்லிட்டான், நான் காயப்பட்டுட்டு அதை அவனோட நேரடியாக பேசி தீர்க்கிறது இல்லை, மழுப்பி விடுறது இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி நடிக்கிறது, உள்ளுக்கு அதை வச்சிருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸுக்கு இடையில் ஓப்பனாக நாங்கள் பேசி காயங்களே நீ என்னை இப்படி பேசினா அதை என்னை காயப்படுத்திச்சின்னு சொல்லி நாங்கள் நேரடியாக பேசணும், அதை தீர்க்க பார்க்கணும். bible இல் சொல்லியிருக்கு, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணிலும் உதவவே சிநேகிதன் பிறந்திருக்கிறான்னு நீதிமொழிகள் பதினேழு பதினேழு. அது மாத்திரமில்லை, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மை உள்ளவைகள், சத்துருவிடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள்னு நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஆறு. நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறீங்க, ஒரு ஃப்ரெண்ட் பிழையான ஒரு தொடர்புக்குள்ளே போகிறான் அல்லது பிழையான ஒரு பழக்கத்துக்குள்ளே போகிறான்னா நீங்கள் என்ன செய்யணும்? ஐயோ நான் அதை அவனுக்கு சொன்னால் அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான் எல்லாம் யோசிக்கணும். உண்மையான நண்பன்னா அவன் அடிக்கிற அடிகள் உண்மை உள்ளவைகள், சத்துருவோட முத்தமோ வஞ்சனை உள்ளது. அப்படி இவங்களுக்கு இடையில ஃப்ரெண்ட்ஷிப், அப்படி ஒரு அன்பு, ஓப்பனாக காரியங்களை பேசி தீர்க்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் அர்ப்பணம் உள்ளவங்களா இருந்தாங்க. ஜோனத்தான் தாவீதை கனம் பண்ணுனான், சமமாக நடத்தினான், சமமான நண்பராக நடத்தினான். அவன் பெரிய பதவி, இவன் சின்ன பதவி, நான் பெரிய ஆள், அவன் சின்ன ஆள், அந்த வித்தியாசமே இல்லை. ஒற்றுமையாக சமமாக நடந்தாங்க. ஒரு முறை யோனத்தான் யுத்தத்தில் செத்து போகிறான். தாவீதால் தாங்க முடியல. தாவீது புலம்பும் போது ரெண்டு சாமுவேல் ஒன்று இருபத்தாறுல இப்படி சொல்ற, என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன், நீ எனக்கு எவ்வளவு இன்பமா இருந்தாய், நானும் நீனும் பேசும்போது எனக்கு நீ எவ்வளவு இன்பமா இருந்தாய், உன் சிநேகம் ஆச்சரியமாயிருந்தது, உன் ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ ஒரு ஆச்ச அமேசிங் ஃப்ரெண்ட்ஷிப், எவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு, ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாக இருந்தது. நான் ஒரு பெண்ணோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வைக்கிறத விட உன்னோட வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அது இன்னும் அதிகமாக நல்லா இருந்துச்சு. அப்படி நீ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட். அவன் செத்தோன்ன தாவீதால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
ஒரு சிறந்த நண்பராக இருக்கிறதுக்கு சிறந்த வழி நீங்கள் ஒரு நல்ல சிறந்த நண்பனாக இருக்கிறது தான். ஐயோ எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. நாங்கள் நல்ல ஃப்ரெண்டாக இருப்போம். அது மாத்திரம் இல்லை, எல்லாருமே எங்களை விட்டுட்டு போகும்போது எங்கிட்ட கிட்ட வாரவன் தான் உண்மையான நண்பன் ஒருத்தர் சொன்னார். சில நேரம் நாங்கள் சந்தித்தது தற்செயலாக இருக்கலாம், ஆனால் நண்பர்களாகியது ஒரு தெரிவுன்னு ஒருத்தர் சொன்னார். ஹெலன் கெலர்னு கண் பார்வை, பிறவியிலே கண் பார்வை இழந்த ஒரு பெண் சொல்கிறார், walking with a friend in the dark is better than walking alone in the light. வெளிச்சத்தில் தனியாக நடக்கிறத விட இருட்டில் ஒரு நண்பனோட நடக்கிறது நல்லதுன்னு. ஆகவே நாங்கள் பார்ப்போம், நாங்கள் உண்மையான நண்பர்களாக இருக்கிறோமா? தாவீது யோனத்தானை போல உண்மையான நண்பர்களாக இருக்கிறோமா? ரெண்டு நண்பர்கள் இருந்தால் ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் ஏழை. பணக்காரன் வெளிநாட்டுக்கு போயிடுவான், அங்கே போயிட்டு தகப்பனோட வியாபாரம் செய்து நல்ல நிலைக்கு வந்துட்டான். ஏழை தண்டை பெற்றோட கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது பதினஞ்சு வருஷம் கழித்து அந்த பணக்கார நண்பன் அந்த இவனை தேடி வர்றான். இவன் வீட்டில் இல்லை, ஆக்கள் எல்லாம் வச்சு தேடுறான். கடைசியாக கண்டுபிடிக்கிறான் இவன் வீட்டை. இவனும் பெற்றோரும் சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதை பார்க்குறான். அவன்கிட்ட போயிட்டு சொல்கிறான், நான் தான் அவன் நண்பன். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், நான் இங்கே வந்தேன், உனக்கு சின்ன வயசில் உனக்கு ஆசை தானே, நீ ஒரு குக்கா, ஒரு சமையல்காரனாக மாற, ஒரு ஒரு ஹோட்டலில் சமைக்கிற உனக்கு விருப்பம் தானே, அந்த அந்த கனவை நிறைவேற்ற நான் வந்திருக்கிறேன். நான் காசு கொண்டு வந்திருக்கேன், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று, ஒரு உணவகம் ஒன்று, நல்ல உணவகம் ஒன்று தொடங்க போகிறேன், அதில் ஒன்று ஒரு பங்குதாரராக ஆக்குறேன், நீ அதை நிர்வகி, நாங்கள் ரெண்டு பேரும் லாபத்தை பகிர்ந்து கொள்ளுவோன்னு. அவனுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கே இல்லை. பணக்காரன் ஏழைங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பில் வித்தியாசம் இல்லை. அவன் பணக்காரன் இவன் ஏழை, கொஞ்சம் விளையாது காசு கஷ்டப்படுறானே, கொஞ்சம் காசை கொடுத்து உதவி செய்துட்டு போயிடுவோன்னு சொல்ல இல்லை. அவனோட சேர்ந்து அவன்ட கனவை இவன் நனவாக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அவனையும் பங்குதாரராக்கி ரெண்டு பேரும் லாபத்தை பகிர்ந்து கொண்டாங்க. எங்களுக்கு எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எப்படி இருக்குது? எங்களோட உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இருக்குதா? எங்களுக்கு எங்களை படைத்த கடவுளோட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா? இயேசு சொல்கிறார் தன்னை சீஷர்களை பார்த்து, நான் உங்களை சிநேகிதர்னு சொல்கிறேன். எங்களை படைத்த கடவுளோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதா? மற்றவங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதா? நாங்கள் உண்மையுள்ள நண்பர்களாக இருக்கிறோமா? அல்லது எங்களோட சுயநலத்துக்காக மற்றவங்களை பயன்படுத்துகிற நண்பர்களாக இருக்கிறோமா? எங்களோட நண்பன் எங்களை விட நல்ல நிலைக்கு வந்தால் நாங்கள் சந்தோஷப்படுறோமா? அல்லது பொறாமை கொண்டு அவனை விலை தட்ட பார்க்குறோமா? நாங்கள் யோசித்து பார்ப்போம்.